ஏன்னா மேரேஜுக்கு முன்னாடிலேருந்து எனக்கு அந்த இடத்துக்கு கூட்டும் போவோம், அந்த இடத்துக்கு கூட்டும் போகணும்னு ரொம்ப நாள் கேட்டிருந்தா.
இப்போ கிளம்பிட்டோம். இப்போ
ஒரு வழியாக வந்து நம்ம வந்து பிளேஸுக்கு வந்தாச்சு.
எதுக்கு இப்போ கண்ணை கட்டுற?
எங்க இருக்குன்னு தெரியுமா இப்போ?
நிஜமா இங்கே வந்திருக்கோம், நிஜமா இங்கே வந்திருக்கோம்.
ஆமாம், எப்படி இருக்கு?
Thank you.
Hi guys, நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couples. இது என்ன வீடியோ அப்படின்னா, ஜெரிக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ்ங்க. ஏன்னா மேரேஜுக்கு முன்னாடிலேருந்து எனக்கு அந்த இடத்துக்கு கூட்டும் போவோம், அந்த இடத்துக்கு கூட்டும் போகணும்னு ரொம்ப நாள் கேட்டிருந்தா. ஸோ அவளுக்கு டைம் கிடைக்கவே இல்லை. இந்த டைம் அவளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அவளை வந்து சர்ப்ரைஸாக கொண்டு போகலான்னு ஒரு பிளானு. அவளுக்கே தெரியாது இந்த பிளேஸ் எங்கே போக போகிறோம் அப்படின்ட்டு. எங்கே போகிறோன்னு கேட்டால் பெங்களூருக்கு போக போகிறோம் அப்படின்னு. இப்போ தான் பெங்களூருக்கு போயிட்டு வந்தோம், திருப்பி எதுக்கு அப்படின்னா, இல்லைப்பா நீ ட்ரெஸ்ஸு கேட்டியா அங்கே கம்மி ரேட்டில் இருக்குன்னு சொல்லி சும்மா ஒரு பேச்சை போட்டு கொண்டு போகலான்னு பிளான் போட்டிருக்கோம். நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே ஃபுல்லாக பாருங்க இது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்ட்டு. எல்லாம் கீழே கிளம்பிட்டு இருக்காங்க. நான் கிளம்பி ரெடி ஆகிட்டேன். காலை சீக்கிரமாக கிளம்ப வேண்டியது, டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் எல்லாம் கிளம்ப வேண்டியதா. சரி ஓகே, உங்கள் வீடியோவில் போகலாமா? வாங்க வீடியோவில் போகலாம்.
எதுக்கு vlog எடுக்கிற? ஓகே, நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். இப்போ எங்கே நாங்கள் போக போகிறோன்னா, பெங்களூரில் ஸ்ட்ரீட்ஸில் வந்து கம்மி ரேட்டில் க்ராப் டாப்ஸ் எல்லாம் விற்கிறாங்கன்ட்டு ரீல்ஸில் பார்த்தோம். ஸோ நாங்கள் ஒசூரில் தானே இருக்கோம், பக்கத்தில் தானே பெங்களூர். இந்த காரை எடுத்துகிட்டு நாங்கள் போக போகிறோம். நான் மட்டும் இல்லை, நான், டாமு, அப்புறம் என் சிஸ்டர், என்னோடய பிரதர் எல்லோரும் போக போகிறோம். ஜாலியாக இருக்க போகுது. போகலாமா?
போகலாமா?
கண்ணு கூசுது.
ட்ரெஸ்ஸு வாங்கி எவ்வளோ ரேட்டில் வந்து வைக்க போகிறான்னு தெரியல. காசு கொஞ்சம் கம்மியாக வாங்குமான்னு சொன்னேன், வேறு ஒன்றும் சொல்ல.
சரி சரி வாங்க விளாக் கண்டினியூ பண்ணலாம். காரில் போக போகிறோம். ஒரு ஒன்றரை ஹவர் ட்ராவல் இருக்குமா? ஒன்றரை ஹவர் ட்ராவல் இருக்கும். சரி, என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். ஆனால் எனக்கு கால் கொஞ்சம் ஒத்துக்காது.
போகலாமா? போகலாமா?
போகலாம். மார்னிங் சீக்கிரமாகவே கிளம்பலான்னு தான் பார்த்தோம். அப்படி இப்படின்னு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ போகிறது கரெக்டாக ஒரு 1.5 ஹவர் ஆகும். நாங்கள் மொத்தம் 5 பேர் போனோம். ட்ரெஸ் எடுக்க தான் இவ்வளோ பேர் போகிறோம் நானும் நினச்சேன். ஆனால் கடைசியாக தான் டாம் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் அது என்ன சர்ப்ரைஸ்னு. எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. நாங்கள் இங்கே இருந்து 1.5 ஹவர் 2 ஹவர் ட்ராவல் பண்ணி அந்த இடத்துக்கு நாங்கள் போனோம்.
சர்ஜாபுரா, சர்ஜாபுரா.
போகிற இடம்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போனோம். எனக்கு கார் கொஞ்சம் ஒத்துக்காமல் இருக்குது ரீசெண்டாக, அதனால் தூங்கிட்டே நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டோம்.
எல்லாரும் வந்து ஹைவே ரோட்ல இருந்து வரும்போது பொம்மையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. ஸோ நான் அப்படியே நைஸாக வெளியே வந்து விளாக் பேசிட்டு இருக்கேன். ஜெரிக்கு இன்னும் என் வரையும் எங்கே போகிறேன்னு தெரியாது. அவர் ட்ரெஸ் வாங்க போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கா. கொஞ்சம் ஹைவே ரோட்னால கொஞ்சம் வாய்ஸ் கேட்காது, மைக் வேறு அங்கே வச்சுட்டு வந்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே கிளம்பிடுவோம் நினைக்கிறேன். ஸோ அங்கே போய் எல்லாம் பார்ப்போம், ஓகேங்களா?
ஒரு வழியாக வந்து நம்ம வந்து பிளேஸுக்கு வந்தாச்சு. ஜெரி வந்து காரில் இருக்காங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் எழுப்பி வந்து அவளை வந்து இந்த ஷால் கட்டி அழகாக வந்து இறக்குவோம். அவளுக்கு ரொம்ப நாள் வந்து இது கனவு, போகணும் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து டைம் இல்லாமல் கூட்டு வர முடியல. இந்த டைம் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம கொண்டு வர வேண்டாம், வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம். அவங்க ரியாக்ஷன் என்னன்னு நான் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஸோ நீங்களும் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க.
எதுக்கு இப்போ கண்ணை கட்டுற?
இரு இரு இரு.
ஆ
ஆ போ, இறங்கு.
எங்கே போகிறோம்? கார்த்திகா எங்களை கட் பண்ணிடாத.
இங்கே வா, இங்கே வா. எங்கே இருக்குன்னு தெரியுமா இப்போ?
எங்கே?
நீ தான் துணி கடைக்கு கூட்டின்னு போன்னு சொன்னல.
ஆமாம், அதுக்கு எதுக்கு கண்ணை கட்டணும்?
ஆ முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு.
நிஜமா இங்கே வந்திருக்கோம்.
ஆமாம், எப்படி இருக்கு?
Thank you.
ஆ ரொம்ப நாள் கேட்டல. ஆ ஓகேவா?
Happy happy happy.
ஹாப்பியா? ஹாப்பியா? ஆ இன்னும் உள்ளே போனோம் வா.
போதும். Thank you so much. இதுக்கு தான் என்ன சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வரேன் நீயா? ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிச்சு.
ஓகேவா? வா உள்ளே போ.
போகலாம்.
ஆ கட்.
இப்படி தானே, ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஏன் ஏன் இப்போ உள்ளே வந்து போயிட்டே இருக்கும். செம்ம ஜாலி. உள்ளே போய் என்ன பண்ண போகிற தெரியல. நிறைய ரைட்ஸ் இருக்குன்னு இருக்காங்க. உள்ளே போய் செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம்.
என்ன ஜெரி, ரொம்ப ஹாப்பியா?
செம்ம.
உள்ளே வந்தாச்சு. ஜெரி வந்து டிக்கெட் எடுக்க போயிட்டாங்க. நான் போய் டிக்கெட் எல்லாம் வந்து நானே போயிருக்கேன்னு சொல்லிட்டு இன்னொரு முறை போய் முன்னாடி டிக்கெட் எடுத்துருக்காங்க. எல்லாரும் போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் நம்ம ரைடு எல்லாமே. ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் நானும் வந்திருக்கேன், ஜெரியும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் வராதவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக தான் இந்த விலாக் அப்படியே கண்டினியூவாக ஃபுல்லாக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ போகலாமா? வாங்க போகலாம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா லாக்கர் கிட்ட வந்திருக்கோங்க. ஸோ
லாக்கரில் வந்து ட்ரெஸ்லாம் வச்சுட்டு நாங்கள் ட்ரெஸ் மாற்றிட்டு இப்போ போய் ஒரே ஆட்டோ போட போகிறோம்.
சரி போகலாமா?
போகலாம்
ஜெரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, ரெடியாக இருக்கா. சரி நான் போய்ட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாமா?
போகலாம்.
கிளம்பியாச்சு.
ஜெரி, ஃபஸ்ட்டு ரைட் என்ன?
ஐயோ, நான் எம்ஜிஎம்ல போன ரேஞ்சர் தான் இங்க. அவ்வளவுதான், சாப்பிட்டதெல்லாம் வெளியே வரப்போகுது. இட்லி சாப்பிட்டேன், மேலே போயிட்டு கீழே வரப்போகுது.
அதை ட்ரை பண்ணுவோம். ஜெரி ரியாக்ஷன் இறங்குனதுக்கு அப்புறம் பார்ப்போம். ஓகேயா? என்ன ஆளக்கானா?
இது இப்போ அப்படியே ஹோல்டு, அங்க மேல மட்டும் ஓகே.
செம்மையா இருந்துச்சுல? என்ன கண்ணை மூணு தாங்க, கண்ணை மூணு அப்படியே தான் இருக்காங்க. ஆனால்
இதுல திறக்கிறேன்.
நெக்ஸ்ட் இந்த ரோலர் கோஸ்டரில் தான் போக போகிறோம். இதை தான் ரீல்ஸில் அதிகமாக பார்த்துருக்கேன். ஒண்டர்லாக்கே அழகுனா இந்த ரோலர் கோஸ்டர் தான். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு செம்ம பயம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் லைனில் நின்றுட்டு இருந்தோம். தப்பிச்சும் போக முடியாது. நாங்கள் இந்த ரைட்க்கு கேமரா கேட்டிருந்தோம். ஸோ கேமரா ஃபிக்ஸ் பண்ணாங்க. இதுக்கு 300 நாங்கள் பே பண்ணோம். பட் இருந்தாலும் ஒரு நல்ல மெமரிஸ்.
ஓகே, அடுத்தது வந்து எங்கே போகிறோம்? சூரிய மீடைதா. ஓகே,
நெக்ஸ்ட் வந்து இந்த ரைட் தான் போக போகிறோம். ஆல்ரெடி எம்ஜிஎம்ல இந்த மாதிரி போயிருப்போம். அதை விட இது பயங்கரமாக இருக்குது. வாங்க போகலாம் எப்படி இருக்குன்னு.
ஃபோனை மட்டும் விட்டாங்க கேட்டாதீங்க.
வெளியே போடுற மாதிரி கூட உள்ள போட்டுரு. நான் கண்ணு திறந்திருந்த வீடியோ எடுத்தே இல்லையா? விடுவாங்களா?
நெக்ஸ்ட்டு பேய் வீடு மாதிரி இந்த அன்டோட் ஹவுஸ்க்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஆல்ரெடி குயின்ஸ்லாண்டில் இந்த மாதிரிலாம் நம்ம போயிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் நல்லா தான் இருந்தது. பட் அந்த அளவுக்கு பயங்கரமாலாம் இல்லை. பார்க்குறதுக்கு கொஞ்சம் எப்படி சார் கண்கொள்ளா காட்சி அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தது எல்லாமே.
கூப்பிட்டாங்கப்பா, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன ஒருத்தர் வருவான் கண்டிப்பாக. போ, என்ன தர பாரு.
அப்பதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஏ போதும் விடுப்பா, நம்ம வந்தவங்க தான் போட போகிறோம். அவளை என்ஜாய் பண்ணு போ. எப்படி இருக்கு ஜோதி?
சூப்பரா
என்ஜாய் பண்ண நல்லா? ஜோ ஹாப்பியா?
ஹாப்பி, செம ஹாப்பி.
நம்ம மூமெண்ட்ல. ஆனால் ஜெரி வந்து எப்படி சொல்றேன்னா கண்ணு மூடிட்டே இருக்கா.
கண்ணை மூடிட்டேன். இதுக்கப்புறம் கண்ணை மூட மாட்டேன். நான் சபதம் எடுக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, போலாம் போலாம்.
ஓகே, பார்க்கலாமா? ம்.
வாங்க வாங்க வாங்க. ஹாய்.
இப்போ லன்ச் டைம் ஆகிடுச்சு, சாப்பிட வந்திருக்கோம். என்னடா ஸ்விம்மிங் பூல் பக்கம் வந்திருக்கோம்னு நினைக்காதீங்க. ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட் தான் எங்களுக்கு புக் பண்ணியிருந்தாங்க. வெளியே என்ட்ரன்ஸ் கிட்டே நாங்கள் டிக்கெட் வாங்கும் போது சாப்பாட்டுக்கும் சேர்த்து அவங்க பில் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ வந்து கம்மியாக இருக்கும். நம்ம இங்கே வந்து வாங்கினோன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். நாங்கள் காம்போவாக போட்டிருந்தனால ஸ்நாக்ஸு லன்ச் எல்லாமே சேர்ந்து வந்திருந்தது. நெக்ஸ்ட்டு 2:20க்கு ரெயின் டிஸ்கோ தான் போட்டிருந்தாங்க. செம்ம ஆட்டம் உள்ளே போய். இது பெங்களூர்னால ஃபுல்லாக அவங்களோட லாங்குவேஜில் தான் சாங் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ரெயின் டிஸ்கோ முடிச்சுட்டு வேவ் பூலுக்கு தான் வந்திருந்தோம். வேவ் பூலில் செம்ம ஆட்டம். பாய்ஸ்க்கு தனியாக கேர்ள்ஸ்க்கு தனியாக சொல்லிட்டாங்க. ஸோ நான் டாம் கூட இல்லை, டாம் தனியாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அங்கே செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வாட்டர் ஸ்லைஸ் தான் போனோம். நிறைய வகையான வாட்டர் ஸ்லைஸ்லாம் இருந்தது. ஆனால் ஒன்று ஒன்றுத்துக்கு போகிறதுக்கே செம்ம டைம் ஆகிடுச்சு. எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு வாட்டி தான் போக முடிஞ்சது. இதெல்லாம் பயங்கரம். நான் பயந்துட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன்.
இப்படி இப்படி திரும்ப.
எப்படி
இப்ப வந்து லேசி புல்ல இருக்கும். அப்படியே இழுத்துட்டே போகும். சூப்பரா இருக்கு.
பக்கத்துல வர கயமயம் கயமயம் கத்தின்னு வராங்க. எங்களுக்கே புரியல. ஸோ செம்ம என்ஜாய். என்ன ஜோதி? அங்கே ஜோதி, அங்கே.
கருப்பாக இருக்கு.
இப்போ வந்து கிளாஸ் ரைட் போக போறோம். பாத்தீங்களா எவ்வளவு ஹைட்ல நாங்க இப்ப போயிட்டு இருக்கோம்ட்டு.
ಇದಕ್ಕೆ எப்போ எவ்வளோ ஃப்ளோர்? 7.
தங்க பாரு.
கீழே நின்று பயமா இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சரியான வியூவு. உண்மையிலேயே செம்ம பிளேஸுங்க. எப்படி இருக்கு சரி? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கீழே இருக்கு. ஆமாம் ஆமாம்.
ಇದ್ರೊಳಗಡೆ ಹೋಗ್ಬೇಕಿಲ್ಲ, ಮಸ್ತಾಗಿರ್ತೈತೆ. ಏ ಫಸ್ಟ್ ಗ್ಲಾಸ್ எவ்வளோ பெண்டாகும் நீ பார்க்கணும். இரு.
எடுத்துக்கிட்டா ரிவ்யூ பண்ணிட்டா?
ಬಾ ಎಲ್ಲರೂ.
சென்னைக்கே வந்து வந்தாச்சுங்க.
ஒண்டர்லாலேருந்து ஜம்ப் பண்ணி சென்னைக்கு வந்துட்டோம்.
எப்படி இருந்துச்சுப்பா? ஹாப்பி தானே?
செம்ம ஹாப்பி. இன்னுமே அந்த வைப்லேருந்து நான் வெளியே வரல. கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு ஒண்டர்லா போயிட்டு வந்து. நாங்கள் ஒசூரில் ஒரு 1 டே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டோம். ஒண்டர்லா சொல்லவே முடியாது, என்னோடய பல நாள் கனவு. என்னோடய ஆசையெல்லாம் ரீல்ஸ் பார்த்து தீர்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக டாம் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
ஹாப்பி தானே?
ஹாப்பி.
நிறைய ரைடு போனதெல்லாம் வந்து ஃபோனில் யூஸ் பண்ணவே முடியல. செம்ம என்ஜாய்மெண்ட், எனக்கும் செம்ம ஹாப்பி. ஜெரி மூலியமாக நானும் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாச்சு.
அந்த ரோலர் கோஸ்டர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதெல்லாம் நாங்கள் பே பண்ணி தான் அந்த கேமராலாம் வச்சு எடுத்தாங்க. ஆனால் ஒரு 10 வருஷம் கழித்து அதை எடுத்து பார்க்கும்போது செம மெமரிஸாக இருக்கும். எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான். எப்படி சொல்கிறது, மரண வீதியில் இருந்தோம். ஒண்டர்லா வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, மற்ற தீம் பார்க்கை விட இங்கே கொஞ்சம் ரொம்ப எப்படி சொல்கிறது, த்ரில்லிங்காக நிறையா இருந்தது. ஆனால் நாங்கள் இன்னுமே ஒண்டர்லாவில் நல்லா ரைடும் போகணுமான்னு கேட்டால் போகல. இத்தனைக்கும் வீக் டேஸில் போயிருக்கோம். அப்பயுமே எங்களுக்கு ஒரு ஒரு ரைடுக்குமே நின்று நின்று போக டைம் ஆகிடுச்சு. 6 மணிக்கு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதே நம்ம சென்னைனா 7ன்னு வாங்க, 7ன்றது 8 கூட ஆகும் வெளியே போகிறதுக்கு. ஆனால் இங்கே கரெக்டாக 6 மணிக்கெலாம். ஏன்னா நாம் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு கம்மியாக தான் நம்ம போவோமே, கம்மியாக தான் என்ஜாய் பண்ணியிருப்போமே. அவங்க அந்த மாதிரி ட்ரிக்கை
அந்த மாதிரி ட்ரிக்கு யூஸ் பண்ணி கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க.
நாங்கள் தான் அப்போ தான் புரிஞ்சுது எந்த அளவுக்கு அவங்க ட்ரிக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. என்ஜாய் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து வாட்டர் ரைட்ஸ் ஒரு ரைட் போகிறதுக்கே 1 ஹவர் 1 ஹவர் ஆகுது. ஏன்னா அவ்வளோ லைன்
அந்த டைம் அதுவே பாதி கரெக்டாக இருக்குங்க.
அங்கே நின்று செம்ம என்ஜாய் பண்ணோம். செம்ம ஜாலி. அந்த விலாக்லாம் உள்ளே நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த மூமெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்புறம் இது வரைக்கும் நீங்கள் ஒண்டர்லா போயிருக்க மாட்டீங்க இல்லையா, போகாதவங்க எங்கள் வீடியோ மூலமாக பார்த்துக்கோங்க. அதாவது நான் மற்றவங்க வீடியோ போய் பார்த்து ஆசை தீர்த்துக்கின மாதிரி நீங்களும் ஆசை தீர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் போகலாம்.
ஓகே,
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை தாங்க.
பாய்.